வணக்கம் நண்பர்களே. Kerala lotteryயில் இன்றைக்கி நாலாம் தேதி என்ன ரிசல்ட் வரும், நம்ம கணிப்பு என்ன? நம்ம கணிப்பு என்பது இன்றைக்கி வந்து அதாவது இவங்க கொடுத்த போர்டு வந்து ஏபி ரெண்டு நாள் ஏபி டேரெக்டாக வச்சு பாஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஏபி டேரெக்டாக வச்சு பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த நம்பரை எடுக்கிறோம். அடுத்து கால்குலேஷன் எப்படி அப்படி வருது அப்படின்னா, இங்கே சி இங்கே டி, சரிங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம எடுத்த கால்குலேஷன் ரைட்டாக தப்பா அப்படின்னு உங்களால் ஒரு கெஸ்ஸிங்க்கு வர முடியும். அடுத்து இன்றைக்கி வந்து நாலு ஒம்பது இருபத்தஞ்சி, சரிங்களா? இதே இது மலையாளத்தில் தேதி, தமிழில் தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஒன்று ஒம்பது வந்து தேதி இன்றைக்கி மலையாளத்துலேயும் தமிழ்லையும் தேதி வந்து பத்தொம்போது. இந்த பத்தொம்போதில் என்ன ஆகுது அப்படின்னா, இன்றைக்கி சீரீஸ் வந்து குழுக்கள் வந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு, காருண்யா வந்து ஐநூற்றி எண்பத்தெட்டு, சரிங்களா? அப்போது என்ன எடுப்பாங்க, இந்த மூணு நம்பர் வச்சே கெஸ்ஸிங்கில் அது கால்குலேஷன் எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த தேதியையும் அதில் கொண்டு வராங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த ரெண்டு எட்டு வந்து உள்ளே ப்ளே ஆகணும். நல்லா பார்த்துங்க, ரெண்டு எட்டு ப்ளே ஆகணும், இந்த டேட்டு பத்தொம்போதுங்கிறதும் ப்ளே ஆகணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஏவும் பியும் கரெக்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு எடுக்கும்போது ஒரு எட்டு இங்கே வந்துருச்சு, ஒரு ஒம்பது இங்கே வந்துருச்சு. அப்போ ஒன்று பத்தொம்போதுங்கிற தேதியில் வந்து இந்த ஒன்று வந்து இங்கே வருது, சரிங்களா? அடுத்து ரெண்டு எட்டு ஐநூற்றி எண்பத்தி எட்டில் குழுக்கள் சீரீஸில் ரெண்டு எட்டு இருக்குல்ல, அந்த ஒரு எட்டு உள்ளே வந்துருச்சு, இன்னொரு எட்டு இங்கே வரணும். டிஏபிசி நம்ம கால்குலேஷனில் வர்ற நம்பர் பதினெட்டு தொண்ணூற்றெட்டு. ஏபிசி மட்டும் ட்ரை பண்ணுறவங்க எண்ணூற்றி தொண்ணூற்றெட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எண்பத்தி ஒம்பது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாலு டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க பதினெட்டு தொண்ணூற்றெட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட நம்மளோட இணைந்திருங்கள், நம்மால் மூணு டிஜிட் நான்கு டிஜிட் வெல்ல முடியும். நன்றி. என்ன ரிசல்ட் வரும், நம்ம கணிப்பு என்ன? நம்ம கணிப்பு என்பது இன்றைக்கி வந்து அதாவது இவங்க கொடுத்த போர்டு வந்து ஏபி ரெண்டு நாள் ஏபி டேரெக்டாக வச்சு பாஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஏபி டேரெக்டாக வச்சு பாஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த நம்பரை எடுக்கிறோம். அடுத்து கால்குலேஷன் எப்படி அப்படி வருது அப்படின்னா, இங்கே சி இங்கே டி, சரிங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நம்ம எடுத்த கால்குலேஷன் ரைட்டாக தப்பா அப்படின்னு உங்களால் ஒரு கெஸ்ஸிங்க்கு வர முடியும். அடுத்து இன்றைக்கி வந்து நாலு ஒம்பது இருபத்தஞ்சி, சரிங்களா? இதே இது மலையாளத்தில் தேதி, தமிழில் தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஒன்று ஒம்பது வந்து தேதி இன்றைக்கி மலையாளத்துலேயும் தமிழ்லையும் தேதி வந்து பத்தொம்போது. இந்த பத்தொம்போதில் என்ன ஆகுது அப்படின்னா, இன்றைக்கி சீரீஸ் வந்து குழுக்கள் வந்து ஐநூற்றி எண்பத்தி எட்டு, காருண்யா வந்து ஐநூற்றி எண்பத்தெட்டு, சரிங்களா? அப்போது என்ன எடுப்பாங்க, இந்த மூணு நம்பர் வச்சே கெஸ்ஸிங்கில் அது கால்குலேஷன் எடுப்பாங்க. இன்றைக்கி வந்து இந்த தேதியையும் அதில் கொண்டு வராங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த ரெண்டு எட்டு வந்து உள்ளே ப்ளே ஆகணும். நல்லா பார்த்துங்க, ரெண்டு எட்டு ப்ளே ஆகணும், இந்த டேட்டு பத்தொம்போதுங்கிறதும் ப்ளே ஆகணும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து ஏவும் பியும் கரெக்டாக வச்சுருப்பாங்க அப்படின்னு எடுக்கும்போது ஒரு எட்டு இங்கே வந்துருச்சு, ஒரு ஒம்பது இங்கே வந்துருச்சு. அப்போ ஒன்று பத்தொம்போதுங்கிற தேதியில் வந்து இந்த ஒன்று வந்து இங்கே வருது, சரிங்களா? அடுத்து ரெண்டு எட்டு ஐநூற்றி எண்பத்தி எட்டில் குழுக்கள் சீரீஸில் ரெண்டு எட்டு இருக்குல்ல, அந்த ஒரு எட்டு உள்ளே வந்துருச்சு, இன்னொரு எட்டு இங்கே வரணும். டிஏபிசி நம்ம கால்குலேஷனில் வர்ற நம்பர் பதினெட்டு தொண்ணூற்றெட்டு. ஏபிசி மட்டும் ட்ரை பண்ணுறவங்க எண்ணூற்றி தொண்ணூற்றெட்டு ட்ரை பண்ணுங்கள். ரெண்டு டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க எண்பத்தி ஒம்பது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாலு டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க பதினெட்டு தொண்ணூற்றெட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட நம்மளோட இணைந்திருங்கள். நம்மால் மூணு டிஜிட் நான்கு டிஜிட் வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.